தமிழ்நாட்டில் நேற்று ஒரு பெரிய புரட்சி நடைபெற்றிருக்கின்றது. என்ன புரட்சி? திருச்சி பஞ்சப்பூரில் 408 கோடி ரூபாய் செலவில் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து முனையம் நேற்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். இந்த பேருந்து இது சென்னையில், தமிழ்நாட்டில் கிளாம்பாக்கத்தில் ஏற்கனவே கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அது பன்னாட்டு தரத்தில் வானூர்தி நிலையங்களைப் போல கட்டியிருக்கின்றார்கள். அது இந்தியாவிலே மிகச்சிறந்த பேருந்து நிலையம் அதுதான். நான் பம்பாய், கல்கத்தா, டெல்லி எல்லா இடத்திலும் பேருந்து நிலையங்களை பார்த்திருக்கின்றேன். இதற்கு இணையான பேருந்து நிலையம் வேறு எங்கேயுமே கிடையாது. அதனால தான் நான் அடிக்கடி ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கின்றேன், சென்னைக்கு போக உறவினர்கள் இல்லை, அங்கே வேலை இல்லை என்று இருந்தாலும் கூட தமிழ்நாட்டின் தலைவர் சென்னையை பார்க்க தமிழர்கள் 4 கோடி பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு திட்டத்தை வகுத்து கொண்டு சென்னை கிளாம்பாக்கம் கலைஞர் பேருந்து முனையத்தை பார்க்கவும் மெட்ரோ தொடரில் போகவும் ஒரு திட்டத்தை வகுத்து கொண்டு போய் பார்த்து விட்டு ஒரு நாள் 2 நாள் இருந்துவிட்டு ஊருக்கு வர வேண்டும். இந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அதாவது தமிழ்நாட்டின் மையம் திருச்சி என்பது எல்லோருக்கும் தெரியும். எல்லா தெற்கு வடக்கு மேற்கு எல்லாத்துக்கும் மையமான புள்ளி. பேருந்துகள் பல ஆயிரக்கணக்கான பேருந்துகள் திருச்சி பேருந்து நிலையத்துக்குள்ளே நுழைந்து போய் கொண்டிருந்தன. அங்கே எப்படி எவ்வளோ நெருக்கடி இருந்தது என்பதை எல்லோருமே தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் திருச்சிக்கு போனவர்கள் அறிவார்கள். அதற்கு ஒரு விடிவு காலமாக ஊருக்கு வெளியே இந்த பேருந்து நிலையம் கிடைத்த 10-13 கிலோமீட்டர் தொலைவு என்றாலும் கூட மிகச்சிறந்த பேருந்து நிலையம், முழுக்க முழுக்க குளிர்பதனப்படுத்தப்பட்ட 3 அடுக்கு பேருந்து நிலையம். கீழே தரைத்தளத்தில் ஊர்திகளை நிறுத்துவதற்கான இடம். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்க நிறுத்தத்தில் இருக்கின்ற ஊர்தி நிறுத்தம் மிக பிரம்மாண்டமானது. போய் பேருந்து நிலையத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, அடியில் போய் பார்க்க வேண்டும். அதே போல இந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் இப்பொழுது சென்னைக்கு திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலிருந்து நாங்கள் எல்லாம் போகும்பொழுது ஊருக்குள்ளே போய் வெளியே வர 1 மணி நேரம் ஆகும். அந்த 1 மணி நேர தொல்லை இனி இல்லை. நேரே பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தை இறக்கி விடுவார்கள். அங்கிருந்து நகர பேருந்தில் திருச்சிக்குள்ளே போய்விட வேண்டியது. அதே சென்னையிலிருந்து வந்தாலும் திருச்சிக்கு உள்ளே போக வேண்டியதில்லை. இங்கே ஒரு 10 நிமிடத்தில் வேலையை முடித்து கொண்டு நெருக்கடி இல்லாமல் போகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு புரட்சி நடைபெற்றிருக்கின்றது. உலகத்திலேயே முதன் முதலாக, இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ்நாட்டில் தான் பேருந்துகளை நாட்டுடைமையாக்கினார் கலைஞர். அதற்கு காரணம் சொல்வார்கள். அதற்கு முன்பு தமிழ்நாட்டில் மதுரையில் டிவிஎஸ், பொள்ளாச்சியில் மகாலிங்கம் அன்கோ, கும்பகோணத்தில் ராமன் அண்ட் ராமன் என்ற பேருந்துகள் எல்லாம் தனியார் முதலாளிகள் காங்கிரசுக்கு ஆதரவாக இருந்தார்கள். அதனால் கலைஞர் நாட்டுடைமை ஆக்கினார் என்று சொல்வார்கள். என்ன இருந்தாலும் அந்த திட்டம் மிக பிரம்மாண்டமாக வெற்றி பெற்று இன்றைக்கு 22,000 பேருந்துகளுடன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையம், பேருந்து நிறுவனம். அப்படிப்பட்ட ஒரு பெருமை. தமிழ்நாட்டில் 24 மணி நேரம் பேருந்துகள் ஓடும். வட இந்தியாவில் அப்படி ஓட முடியாது. இரவு 8 மணிக்கு ஓரம் கட்டி விடுவார்கள். கேரளாவில் கூட இரவு 8 மணி 9 மணிக்கு மேல் பேருந்துகள் கிராமப்புறங்களுக்கு உள்ளூர் பகுதிகளுக்கு ஓடாது. முதன்மை சாலையில் ஹைவேஸில் மட்டும்தான் ஓடும். வட இந்தியாவிலே போய் பார்த்தால் தெரியும். இப்போ நான் போயிட்டு வட இந்தியாவில் பெரும்பாலும் இரவு நேர போக்குவரத்து என்பதே கிடையாது. தமிழ்நாடு அந்த வகையில் பேருந்து புரட்சி மிக பிரம்மாண்டமான புரட்சி. புதிய பேருந்துகள் மேலும் 3000 பேருந்துகள் இன்னும் அடுத்த 2-3 மாதங்களில் தமிழ்நாட்டில் ஓட இருக்கின்றது. எனவே நாம் கொடுத்து வைத்தவர்கள் தமிழ்நாட்டில் இருப்பதற்கு. இந்த பேருந்து புரட்சியில் நம்ம எல்லாம் அனுபவித்து நன்றாக அதை அந்த வசதிகளை பெற்று கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் பாருங்கள். நான் இன்னும் 2 நாட்களில் போய் பார்க்க போகிறேன்.